ஆடியோ நிறுவனத்துல கிடைக்கும்னு சொல்லி நான் பேசின 11 தலைப்புகள் அடங்கிய அத்தனை கேசட்டுகளையும் முதலமைச்சர் கேட்கணும்னு விரும்புறாரு, வாங்கிட்டு வர சொன்னாருன்னு சொல்லி என்னுடைய அனைத்து கேசட்டுகளையும் கேட்க ஆரம்பித்த அன்றுதான் கலைஞருக்கும் எனக்கும் ஒரு நெருக்கம், ஒரு நட்பு அப்பதான் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் அவரை எங்க பார்த்தேன் அப்படின்னா திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல. அப்ப பட்டிமன்றம்லாம் டிவியில வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல நான் நின்றுட்டு இருக்கேன். தலைவர் அப்ப ட்ரெயின்ல போறாரு. தலைவர் ட்ரெயின்ல போறாரு. அதுக்கு அடுத்த ட்ரெயின்ல நான் சென்னைக்கு போனோம். போலீஸ்காரங்க விட மாட்டேன்ட்டாங்க. முதலமைச்சர் போறாரு, போ, உன் ட்ரெயின் வர்றப்ப வாங்க, வெளியே போங்க அப்படின்னு துரத்துறாங்க. அடே இரியா அப்படின்ட்டு எப்படியோ தப்பிச்சு கேப்ல பூந்து உள்ள வந்துட்டேன். தலைவர் பக்கத்துல திருச்சி சிவா அண்ணன் நின்றுட்டு இருந்தார். நான் ஓரத்துல அங்க நின்றுட்டு இருக்கேன். என்னை பார்த்துட்டாரு. லியோனி இங்க வாங்க, தலைவர் உங்களை பார்ப்பாரு, இங்க வாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு மத்தியானம், வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கொஞ்சம் பக்கத்துல தலைவர் பக்கத்துல என்னை நிப்பாட்டினார். தலைவர் வரலன்னா தலைவர் உள்ள வர்றாரு. டாக்டர் கலைஞர் வாழ்க, டாக்டர் கலைஞர் வாழ்கன்ட்டு ஒரு 50 பேர் சால்வையை வச்சுட்டு நிக்கிறாங்க. தலைவர் நேரா அவங்கள்ட்ட போகாம என்கிட்ட வந்தார். கை காலெல்லாம் உதறுது. என்னடா ஒரு தலைவர் நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறாரு. உன் பட்டிமன்றத்தை டெல்லியில கேட்டேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு கன்னத்துல ஒரு தட்டு தட்டினார். அப்ப திருச்சியில மூர்த்தின்னு ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் உடனே என் கையை பிடிச்சி அடுத்து திண்டுக்கல் எம்பி நீ தான் பண்ணார். கன்னத்துல தட்டணும்னா உடனே எம்பி ஆக்கி ஒரு மனுஷனை மட்டையை கட்டுறதுல இப்படியா இருப்பீங்க அப்படின்னு.